இதோட ஒரு ஆறு வண்டியாவது நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். எல்லாமே புதுசா தான் அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ. ஆறு வண்டியா?
ஆறு வண்டி. அவன் எது ஷோரூம்ல வருதோ உடனே இந்த ஒன் எயிட்டி சொல்றீங்கல்ல, அது டூ டுவெண்ட்டி, அப்புறம் அந்த பல்சர் என்னென்னவோ அந்த என்னென்ன வருதோ அதெல்லாம் வாங்குவான்.
ம்.
லாஸ்டா கேடிஎம் வாங்கியிருந்தான் வண்டி.
ஓகே, என்ன பண்றாரு அப்பா?
அப்பா வந்து டிரைவராக இருக்கார் சார்.
எங்க?
ஒரு பிரைவேட் கன்சர்ன்ல டிரைவராக இருக்கார்.
அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
அவர் கஷ்டப்பட்டு இனிஷியல் பேமெண்ட் பண்ணி க- எடுத்து கொடுப்பாரு.
ம்.
மந்த்லி மந்த்லி இஎம்ஐ பே பண்ணுவோம்.
இஎம்ஐ அவர் தான் பே பண்றாரு, இனிஷியல் அவர் தான் கொடுக்குறாரு.
ஆமாம் சார். ஆமாம்.
நீங்க என்ன பண்றீங்க?
வண்டி ஓட்டுறது, சுத்துறது.
ஓகே, இப்போ இந்த வண்டிங்கெல்லாம் அதிகமா ஒன்றும் பெரிய கிலோமீட்டர்லாம் கொடுக்காது இல்லையா?
ஆமாம் சார்.
பெட்ரோல் காசு
அப்பா தான் சார்.
ரிப்பேர் ஆச்சுன்னா?
அப்பா தான் கொடுக்கணும் சார்.
ஆனா அப்பா டிரைவர் தான்.
ப்ரோ எப்படி ப்ரோ மனசுல கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம சிரிச்சுக்கிட்டே உன்னால பேச முடியுது? ஆத்தாப்பம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா இருக்கணும், செல்ஃபிஷா இருக்கு ப்ரோ. புரியுதா உனக்கு? ஆத்தாப்பம் காசுல வளர்றத விட்டுட்டு வெளியில வந்து பாரு ப்ரோ, வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு புரியும். பொண்ணுங்கள்ட்ட சீன் போறதுக்காக தான் நீ பைக்கை வாங்குற. நீ என்னதான் வெளியே இருந்த பைக் வச்சிருந்தாலும் அது நீ சொந்தமா வச்சு வாங்கினு தான் பாக்கும். நீ ஆத்தாப்பனை கஷ்டப்படுத்தி வாங்கியிருந்தேன்னு தெரிஞ்சது அப்பவே உன்னை வெறுத்துரும். அப்பா அம்மாவை கஷ்டத்தை புரிஞ்சுக்காதவன் என் கஷ்டத்தை மட்டும் எப்படி புரிஞ்சுப்பான் அப்படிங்கிறதான் லாஜிக்.